சோதனை என்ற பெயரில் காவலர்கள் நகையை திருடி சென்றதாக கோவையில் இளம்பெண் பதிவு செய்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரல்.
என்னோட நேம் வந்து சிந்து. நான் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். ஆக்சுவலாக என் வீட்டுக்கு வந்து இதுக்கு முன்னாடி வந்து பிரச்சனை பண்ணாங்க. அதில் எஸ்சி எஸ்டி வழக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து கவுண்டம்பாளையம் ஸ்டேஷனில் போடுறாங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இனி ரிமாண்ட் பண்ணல அவங்கள. அதுக்கப்புறம் நான் என் வக்கீலை பார்க்குறக்காக நான் வந்து கோபாலபுரம் போகிறேன்.
யார் மேலே புகார் கொடுத்துருக்கீங்க?
புகார் வந்து உமா, அப்புறம் ராஜ்குமார், உமா ராஜ்குமார்னு சொல்லிட்டு 2 பேர் வீட்டுக்கு வந்து மிரட்டினாங்க. அதில் வந்து கெட்ட வார்த்தை பேசி கொன்றுவேன்னு சொல்லியெல்லாம் மிரட்டினனால அந்த வீடியோ ஆதாரத்தோட 100 கால் பண்ணி போய் புகார் கொடுத்துருக்கோம். புகார் கொடுத்து அதில் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. எஃப்ஐஆர் போட்டு அது இனி அவங்கள ரிமாண்ட் பண்ண கிடையாது. அது சம்மந்தமாக நான் வந்துட்டு என்னோடய அட்வொகேட்டை பார்க்கறதுக்காக அட்வொகேட் ஆஃபீஸ் போகிறேன். அங்கே அந்த உமா வர்றாங்க. உமா வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து என் வண்டி சாவி பிடுங்குறாங்க, அடிக்கிறாங்க. அந்த அவங்க வச்சுருந்த அந்த கத்தியால் இங்கெல்லாம் கிழிச்சு ஃபுல்லாகவே பிளட்டெல்லாம் ஆகி நாங்கள் போயிட்டு அட்மிட் ஆகுறோம். அட்மிட் ஆகி அங்கே ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்க, கவுண்டர் எஃப்ஐஆர் போடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த 2 கம்ப்ளைண்ட்டையும் வந்துட்டு வாபஸ் வாங்கலைன்னா கொன்றுவேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போலீஸ் அமுச்சுட்டு மிரட்டுறாங்க எங்களை. இன்றைக்கி காலைல பார்த்தீங்கன்னா ஒரு 11 மணி இருக்கும். வீட்டுக்கு ஒரு 10-15 பேர் வந்துட்டு வீட்டில் இருந்த கேஷு, அதே மாதிரி நகை, அதோட ரெசிப்ட்டு எதுவுமே இங்கே இல்லை. எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டு இன்ஸ்பெக்டர்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்தார். அவர் அன்யூனிஃபார்மில் தான் எல்லோரும் வந்தாங்க. ஒரே ஒரு லேடி மட்டும்தான் யூனிஃபார்மில் வந்தாங்க. இருக்க என்னையே பிடிச்சி தள்ளி விட்டுட்டு வீட்டில் இருந்த அத்தனை எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. போலீஸ் வந்து இன்றைக்கி மட்டும் இல்லை, 1 வீக் முன்னாடியே வந்தாங்க. வந்து கவுண்டம்பாளையம் எஸ்ஐ அவர் வந்து விவேக் அவர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேடி போலீஸு, அப்புறம் 2 பேர் வந்து அன்னைக்கும் வந்து வீட்டில் இருக்கிற 2 பவுன் செயின், என்னோட ஒரு கால் பவன் இருக்கும் அந்த ஒரு ரிங்கு, இதை எடுத்துகிட்டு போய் அதுக்கு நான் வந்துட்டு அவங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். நான் வந்துட்டு ஸ்டேஷன்லேயே போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். இன்ஸ்பெக்டர்கிட்ட கம்ப்ளைண்ட் அட்வொகேட்டை வச்சு கொடுத்துருக்கேன். அது போயிட்டு இருக்கக்குள்ளே தான் இன்றைக்கும் வந்திருக்காங்க. இன்றைக்கும் வந்து அதே மாதிரி தான் பண்ணுறாங்க.
கோவை கவுண்டம்பாளையம் பாலம் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் வினோத் என்பவரின் மகள் சிந்து. கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு இவரது வீட்டிற்கு வந்த இருவர் ஜாதி பெயரை சொல்லி திட்டி மிரட்டியதாக கவுண்டம்பாளையம் போலீஸ் ஸ்டேஷனில் சிந்து புகார் அளித்திருந்தார். புகாரின் பேரில் போலீசார் உமா, ராஜ்குமார் ஆகிய இருவர் மீது ஜாதி பெயரை சொல்லி திட்டியது உட்பட சில பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் நடந்த சில நாட்களில் சிந்து தனது வழக்கறிஞரை சந்திப்பதற்காக கோவை நீதிமன்ற வளாகம் பின்புறம் உள்ள கோபாலபுரம் பகுதிக்கு சென்றிருந்தார். அப்போது அங்கு வந்த உமா திடீரென சிந்துவிடம் தகராறில் ஈடுபட்டார். உமாவும் சிந்துவும் அங்கு ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்ட வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலானது. இந்த சம்பவம் தொடர்பாக உமா அளித்த புகாரின் பேரில் சிந்து மற்றும் பார்த்திபன் மீது, சிந்து அளித்த புகாரின் பேரில் உமா மீதும் ரேஸ்கோர்ஸ் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.
இந்நிலையில் இன்று கவுண்டம்பாளையம் பாளைய நகரில் உள்ள சிந்துவின் வீட்டிற்கு 10க்கும் மேற்பட்ட சீருடை அணியாத போலீசார் தொண்டாமுத்தூர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் லெனின் அப்பாத்துரை தலைமையில் திடீரென புகுந்துள்ளனர். அப்போது சிந்து மட்டும் வீட்டில் தனியாக இருந்துள்ளார். வந்திருந்த போலீஸ்காரர்களுடன் ஒரே ஒரு பெண் போலீஸ் மட்டும் சீருடைகளில் வந்திருந்தார். தொடர்ந்து அவர்கள் வீட்டிற்குள் புகுந்து ஒவ்வொரு அறையாக சென்று சோதனை நடத்தினார். பின்னர் அவர்கள் அங்கிருந்து புறப்பட்டு சென்று விட்டனர். இது குறித்த வீடியோ காட்சிகள் தற்போது வெளியாகி உள்ளது. இது குறித்து சிந்து வெளியிட்ட வீடியோவில் குறிப்பிட்டதாவது, ஏற்கனவே நான் அளித்துள்ள 2 புகார்களை வாபஸ் பெற வேண்டும் என்று போலீசார் வீட்டிற்கு வந்து மிரட்டி சென்றுள்ளனர். கடந்த வாரமும் இதே போல போலீசார் வீட்டுக்கு வந்து மிரட்டி சென்றனர். மேலும் இன்று வந்த போலீசார் வீட்டில் வைத்திருந்த 1.5 லட்சம் ரூபாய் பணம், 5.5 பவுன் தங்க நகை மற்றும் அதற்குண்டான ரசீதுகள் அனைத்தையும் எடுத்து சென்று விட்டனர் என்று பேசியுள்ளார். இது குறித்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.